Praise the Lord. இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை சங்கீதம் இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் பதினொன்னாவது வசனம். Psalm chapter twenty nine verse eleven. கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார். The Lord blesses his people with peace. Hallelujah. இன்னைக்கு நிறைய மனிதர்களுக்குள்ள சமாதானம் இல்லை. காரணம் என்னவா இருக்கும் தெரியுமா? சிலர் சில உறவுகள்னால சமாதானம் இல்லாமல் இருக்கிறாங்க. தேவையில்லாத ரிலேஷன்ஷிப்னால சமாதானம் இல்லாமல் இருக்கிறாங்க. சிலர் அவங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகள்னால அவங்க சமாதானம் இல்லாமல் இருக்கிறாங்க. சிலர் அவங்களுடைய வாழ்க்கையில வறுமை, அவங்களுடைய குடும்பத்துல வறுமையினால அவங்க சமாதானத்தை இழந்து போயிருக்கிறாங்க. சிலர் சில பிரச்சனைகள், சில போராட்டங்கள்னால சமாதானம் இல்லாமல் இருக்கிறாங்க. அப்போ இன்னைக்கு நிறைய காரணங்களால சமாதானத்தை இழந்து நிறைய பேர் தவித்து கொண்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு உங்களுக்கும் சமாதானம் இல்லாம இருக்குதா? டிப்ரெஷன்ல இருக்கிறீங்களா? இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், அவருடைய ஜனத்திற்கு அவர் சமாதானத்தை கொடுப்பேன் என்றும் அவர்களை ஆசீர்வதிப்பேன் என்றும் வாக்கு பண்ணுகிறார். அப்போ நீங்க கர்த்தர்கிட்ட ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் சொல்லுகிறபடி ஒவ்வொரு காரியத்தையும் செய்யுங்க. அவர் நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில சமாதானத்தை கொடுப்பார். தேவையில்லாத காரியங்களை அவர் விட சொல்லும்போது நீங்க அதை விட்டு விலகுங்க. அவர் உங்களுக்கு பலன் தருவார். அவர் உங்களுக்கு எல்லாவற்றையும் மாற்றி தருவார். அவரே உங்களுக்கு உதவி செய்வார். அதனால சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் சொல்லுகிறத கேட்டு அப்படியே செய்யுங்க. அவர் உங்களுக்கு சமாதானத்தை கொடுத்து எல்லா பிரச்சனைகளையும் மாற்றி அவர் தேவைகளை சந்திக்க வைப்பார். அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். நம்ம எல்லாரும் கண்களை மூடி ஜெபிக்கலாம். கர்த்தாவே, பிள்ளைங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா காரியங்களையும் நீங்க மாற்றுங்க. பிள்ளைங்க சமாதானம் இல்லாமல் இருக்கிறாங்க, நீங்க சமாதானத்தை கொடுத்து ஆசீர்வதிங்கப்பா. நீங்க மகிமைப்படுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை அதிகமாக நேசிக்கிறார். அதனால நீங்க சந்தோஷமாக சமாதானத்தோட இருப்பீங்க. God bless you. Have a peaceful day.